அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாதிரி.
சுத்தமாக குறைச்சிக்கலாம் சவுண்டு.
சரிங்களா?
இதெல்லாம் எவ்வளோங்க ப்ரோ?
நீங்கள் கம்மி சிஸ்டத்தை மட்டும் பாருங்கள். ரேட்டு நான் உங்களுக்கு அவருக்கு வர ரேட்டுக்கே உங்களுக்கு நான் பண்ணித்தரேன் சொல்லுங்கள்.
அண்ணன்ட்ட சொல்லி ஸ்பெஷல் ரேட்டு உங்களுக்கு கொடுத்துருவோம்.
இது எவ்வளோ வரும் சொல்லுங்க.
ப்ரோ இது நம்மளுக்கு தேவை மன்சூர் ப்ரோ, நம்மளுக்கு தேவை வந்து செவன்த்து
நீங்கள் இது நீங்கள் பாரு மட்டும் செய்யுங்க. இது வந்து நான் இல்லை, நான் வந்து இது வந்து கஸ்டமருக்கு விற்கிற ரேட்டு சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், அதுலேருந்து உங்களுக்கு கம்மி பண்ணி நான் வாங்கி தரேன் நான்.
ஃபிஃப்த்து ஜென்னு i5 7.
சரிங்களா? ஆ
So இப்போ வந்து ப்ரோ, இப்போ நம்ம ஃபுட்டேஜ் டெய்லி வந்து ஒரு 4-5 ஃபுட்டேஜ் எடிட் பண்ணுற மாதிரி இருக்குது.
காத்து கருப்பு கொலை லேப்டாப் வாங்குகிறார்.
ஹேங்கிங் ஆகக்கூடாது அந்த மாதிரி.
அப்படியா?
ஆமாம், இப்போ நிறைய ஃபுட்டேஜ் பெண்டிங் இருக்குது ப்ரோ. ஆளை போகிற ஆளே வந்து 4 பார்ட் பெண்டிங் இருக்குது
இது இல்லை, இது சின்னதாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நம்மளோட iPlus டிவியோட ஷோரூம்.
இது தோசிப்பாங்க. 900 கிராம்ஸ் தான் இருக்குது வெயிட்டே, அவ்வளோதான்.
ப்ரோ. நான் வீடியோ போட்டிருக்கலாம்
வெறும் 900 கிராம்ஸ் தான். நீங்கள் வீடியோ போட்டது அதே தான். தோசிபாலே வந்து ரொம்ப இது ஸ்லிம்லெஸ்.
இது ஆப்பிள் வாங்க வேண்டியதானே, ஏன் காத்து கருப்பு? ஆ
அதையும் வீடியோ.
வாங்குற வாங்கினு ஒரு ஆப்பிள் வாங்குங்க, டக்குன்னு வேறு லெவலில் எடிட் பண்ணி உங்களை அப்படியே பயங்கர
ப்ரோ. இதெல்லாம் ஓகே தான் ப்ரோ. இது வந்து என்ன ஜென் ப்ரோ இது?
வந்து தோசிபா ஒன்று இருக்குது.
ப்ரோ இது ஹேங் ஆகாது ப்ரோ, மெயின் அதுதான்.
எது
நம்மக்கிட்ட இருக்கிறது ஹேங் ஆகாது. இன்னொன்று ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட் இருக்குது நம்மகிட்ட
நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க தலைவரே? இது வந்து i5
ஐஃபைன்னா
8 GB processor i5
Processor i5 processor, RAM என்ன ரேம் இருக்குது சார்?
8 GB. இது ஒன்று இருக்குது.
ஆல்ரெடி என்ன வச்சுருக்கீங்க தலைவரே?
பாருங்க, இது ஒரு தோசிபா ஒன்று இருக்குது.
ஆல்ரெடி என்ன லேப்டாப் வச்சுருக்கீங்க தலைவரே?
ப்ரோ. அது ஆஃபீஸில் இருக்குது சிஸ்டம் ப்ரோ, லேப்டாப் கிடையாது, சிஸ்டம் இருக்குது.
என்ன லேப்டாப் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க? கான்ஃபிகரேஷன் என்ன வச்சுருக்கீங்க?
ஆல்ரெடி வந்து இது வச்சுருந்தேன், லெனோவா.
இல்லை configuration RAM, hard disk,
RAM அது 8 GB தான்.
i3 i5 என்ன இங்கே
தலைவரே இருங்க, நான் உங்களுக்கு
அது எனக்கு
வச்சுருக்கீங்களா?
ஹெச்பி
இங்கே கொண்டு வந்துருக்கீங்களா?
இல்லை, எனக்கு தெரியாது. அது வந்து எடிட்டர் தான் இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தார்.
ஆ
நான் இப்போ தான் அதை பற்றி.
இது ஓகே. நீங்கள் ட்ராவல் வெளியில் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆனால் இது ஒரு மாதம் 2 மாதம் இது கிடையாதுண்ணா.
ம்
இப்போது மந்த்லி ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக 20 வீடியோ 30 வீடியோ
ஏங்க இதெல்லாம் 24 ஹவர்ஸ் யூஸ் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. அதனால்
இது எவ்வளோ வரும் ப்ரைஸ்? கம்மி தானே
அவருக்கு தெரியாது
20 ரூபாக்குள்ளே தான் இருக்கும் உங்களுக்கு.
ப்ரோ. இப்போ இவர் சொல்கிற ரேட்லேருந்து இவர் சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், அண்ணா நம்மளுக்கு 4000 5,000 கம்மியாக தான் கொடுப்பாரு.
உங்களுக்கு அதெல்லாம் அண்ணன் அதோட ரொம்ப கம்மியாக தருவார்.
இதுங்க ப்ரோ?
அது ஆப்பிள் அது ஒரு 30 ரூபா வரும்.
அந்த ஸ்டாண்ட் ஆப்பிள் ப்ரோ அது.
இது இது பெருசாக இருக்குது.
ஆல்ரெடி ஆன் பண்ணிட்டேன். ஆனில் தான் கொண்டு வந்து சார் உங்களுக்கு சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ கான்ஃபிகரேஷன் தான் இருக்குல்ல, ஹெச்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஓப்பன் பண்ணுங்க.
ப்ரோ காப்பி ஒன்று கொடுங்க ப்ரோ எனக்கு.
அதில் நீங்கள் அப்படியே ப்ராப்பர்ட்டிஸ் போங்க. ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் க்ளோஸ் பண்ணுங்க.
எங்கே எதுக்கு போகணும்?
க்ளோஸ் பண்ணுங்க. ஐ கம்ப்யூட்டர் இங்கே க்ளோஸ் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ். அந்த கிளிக் இது கீழே ப்ராப்பர்ட்டிஸ்.
இப்போ இருக்குல்ல, இதில் வந்து இன்டெல் கோர் i5 வந்து 8th generation. இதில் பாருங்க, இன்டெல் 5th generation 5200 இருக்குல்ல, இதில் 8250 இருக்கா? இதான் ப்ராசஸர். இந்த ப்ராசஸர் வந்து ஸ்பீடாக இருக்கும். இந்த லேப்டாப் நீங்கள் ஏதாச்சும் இப்போ ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் ஓப்பன் பண்ணுவீங்க, வீடியோ ரன் பண்ணுவீங்க, இல்லை இப்போ ரெண்டரிங் பண்ணுவீங்க, வீடியோ முடிச்சுட்டு ரெண்டரிங் பண்ணுவீங்கல்ல, இப்போ எடிட்டிங் முடிச்சு ரெண்டரிங் பண்ணுறப்ப இது வந்து 10 நிமிஷம் முடிஞ்சுன்னா இது கால் மணி நேரம் ஆகும்.
ஸ்பீடுனா எப்படி சொல்கிறீங்க?
உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப வந்து இது சீக்கிரம் ஆகும், இது லேட் ஆகும். அந்த மாதிரி அந்த டியூரேஷன் இருக்குல்ல, அந்த மாதிரி.
இப்போது இது வந்து இது புதுசாக வாங்கும்போது இது ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும்? இது எவ்வளோ ப்ரைஸ் இருக்கும்?
புதுசாக வாங்குறப்ப இது 80,000 ரூபா இருக்கும், இது 60,000 ரூபா இருக்கும்.
அப்படியா? அவ்வளோ ரேட்டாக இல்லை இங்கே என்ன இல்லை.
ஆமாம், இது எல்லாமே கமர்ஷியல் லேப்டாப்னு சொல்லுவாங்க. எங்கே நீங்கள் வேர்ல்டில் எங்கே வாங்கினாலும் இதெல்லாம் கமர்ஷியல் லேப்டாப்னு சொல்லுவாங்க.
இப்போ இது வந்து செகண்ட்ஸில் எனக்கு தராங்க.
ஆமாம், அதான் 80,000 ரூபா வரும்.
ஆனால் இது புதுசாக வாங்கும்போது எவ்வளோக்கு வாங்குறாங்க?
இது 80,000 ரூபா வரும், அது 60,000 ரூபா வரும். புதுசாக இப்போ.
அந்த கம்பெனி அவ்வளோ கம்பெனி அது.
ஆமாம், பிராண்ட்லாம் இங்கே இல்லைங்க. ஹெச்பி, டெல்லு, ஏசர் எல்லா பிராண்டுமே ரேட்டு வைஸ் ஒரே தான் இருக்கும். அது என்னன்னா கான்ஃபிகரேஷன் தான். இப்போ இருக்குல்ல 5th 6th அந்த மாதிரி ஜென்ரேஷன் இருக்குல்ல, அதை பொறுத்து தான் ப்ரைஸ். பெரிய வேரியேஷன்லாம் இருக்காது. இப்போ தொஷிபாக்கும் டெல்லுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னா ஒரு 500 ரூபா 1000 ரூபா டிஃபரன்ஸ் இருக்கும் புதுசாக வாங்க போகிறப்ப. பழசு வாங்க போகிறப்ப இதோட இது வந்து சும்மா ஒரு 1000 ரூபா 2000 ரூபா அப்படி தான் கம்மியாக இருக்கும். ரொம்ப நீங்கள் 5000 10,000 மாதிரி வேரியேஷன்லாம் இருக்காது. வெயிட் அது கிட்டத்தட்ட 1.5 கிலோ இருக்கும். இது எப்படி வெயிட் தூக்கி பாருங்க, அது எப்படி இருக்கும்?
இது ஈஸியாக வருது, ஈஸியாக வரும்.
ம்,
ஆனால் எடிட்டிங்க்கு இது கரெக்டாக வருங்களா?
நல்லா சூப்பராக இருக்கும்.
இன்னும் எதுவும் ஏற்றலை.
வெறும் இந்த ஹார்ட் டிஸ்க்கு இது 237 GB, 250 GB. இது வந்து எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க் போட்டுருக்காங்க. டச்சா அது? இது ஃபுல் டச்சு பாருங்களேன், டச்சோட இது. இது டச்சு கிடையாது, இது நார்மல். இது ஓப்பன் பண்ணால் அப்படியே ஓப்பன் ஆகுதா? க்ளோஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக கையிலே க்ளோஸ் ஆகும். இது சும்மா இதை அந்த கம்மிக்கிறது
டச் இருக்கிறது மைனஸாக ப்ளஸ்ஸா?
ப்ளஸ்ஸு தான். நீ ஏன் யூஸ் பண்ணுறப்ப யூஸ் பண்ணாங்க, யூஸ் பண்ணிக்கலாம் கடகன்னு. இன்னொன்று இது அப்படி ஹோல்டிங்காக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது எப்படின்னா அப்படி ஃபஸ்ட்டு அதை அட்டாச் இப்படி தனியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கிற ஒரு சில மாடலில் இருக்கும். தனியாக ஒரு இது வந்து டேப் மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம் ஒரு சில மாடலில். இது எப்படி இருக்கு கேட்கணும் உங்கள்கிட்ட.
என்ன படுத்துருச்சு?
360 ஆ படுத்து இது படுக்காது.